கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம் நூற்று பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்மை களிகூர்ந்து மகிழ பண்ணுகிற தேவ சமூகம். தேவ பிள்ளையே, ஆதிலே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து அவர்களுக்கு தேவையான புல் பூண்டுகள், கனி விருட்சங்கள், ஆகாய சுடர்கள், பறவைகள், வெளிச்சம் போன்ற சகலவற்றையும் படைத்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று ஆதியாகமம் இரண்டு இரண்டில் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். தேவன் பரிசுத்தமாக்கின அந்த நாளை ஓய்வு நாள் என்றும் நாம் அனுசரிக்கிறோம். யாத்திராகமம் இருபது பதினொன்றில் நாம் பார்க்கிறோம். இந்த நாள்தான் தேவன் இளைப்பாறின நாளாயிருந்தாலும் அவர் நம்முடைய பிள்ளைகளோடு கூட ஐக்கியப்படும்படியாக, மகிழ்ந்திருக்கும்படியாக விரும்புகிறார். இதனால் மற்ற நாட்களை பார்க்கிலும் விசேஷமான ஒரு நாள். காரணம், இது தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு நாள். இந்த நாளிலே தம்முடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை ஆசரிக்க, தொழுது கொள்ள, ஆராதிக்க வேண்டும் என்று கட்டளையாக வைத்திருக்கிறார். இந்த ஆசரிப்பு தொழுகையும் ஆராதனையும் பின்வரும் சந்ததிக்கெல்லாம் அடையாளமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இதை பரிசுத்தப்படுத்தியும் இருக்கிறார். ஆகவே தான் இந்த நாளை நாம் பரிசுத்த ஓய்வு நாள் என்று சொல்லுகிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் கலிகூர்ந்து மகிழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த கலிகூர்ந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு அனுபவத்தை இந்த உலகத்திலே நாம் வேறு எங்கும் காண முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. இதை அனுபவிக்கிற ஒவ்வொருவரும், அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஒவ்வொரு இடமும் இது தேவனுடைய சந்நிதி, தேவ சமூகம், தேவ பிரசனம் என்று அந்த இடம் இருக்கும். தேவனுடைய ஆலயம் மாத்திரமே அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. ஆகவே ஆகவே தான் நாம் அதை ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாள் தேவ சமூகத்திலே கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்க தேவாலயத்துக்கு கடந்து போகிறோம். நாம் ஒதுக்கி இருக்கிற அந்த நாளாக அது இருக்கிறது. இதை அனுபவித்த தாவீது பக்தன் சொல்கிறார், உமது சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று பதினாறாம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலே வாசித்திருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய சமூகமானது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு அது வாரத்தில் ஒரு நாளை நாம் ஒதுக்கி அது ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் அதை வைத்திருக்கிறோம். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதிக்கும் வாருங்கள் என்று நூறாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். ஆயினும் ஆயிரம் நாளை பார்க்கிலும் கர்த்தருடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்றும், நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன் என்றும் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அப்படியாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் உண்மையாய் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்வீர்களானால் அவருடைய சமூகத்தில் இன்பத்தை அனுபவிக்க வாஞ்சையோடு தேவாலயத்திற்கு கடந்து வர வேண்டும். இந்த நாளிலே உங்களுடைய கவலைகள் துக்கங்களை எல்லாம் மறந்து தேவனோடு கூட அவருடைய பிரசன்னத்திலே மெய் மறந்து சுகித்திருப்பீர்கள். பரிசுத்த ஆலயமாகிய அவருடைய வீட்டிற்கு நீங்கள் கடந்து போகும்போது சகல பரிபூர்ண நன்மைகளினாலும் நீங்கள் உங்களை திருப்தியாக்குகிறார். உங்களை அவர் என்ன செய்கிறார்? திருப்தியாக்குகிறார் என்று பார்க்கிறோம். நாம் பரிபூர்ணமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள அவர் நம்மை அந்த பரிபூர்ண நன்மைகளால் நம்மை திருப்தியாக்குகிறார். சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் செய்தி நான்கு வசனத்தில் பார்க்கிறோம். ஒரு துதியின் அபிஷேகத்தினால் உங்களை நிரப்புகிறார். ஒரு புதிய வாரத்திற்குள் வேண்டிய ஆவிக்குரிய பலனையும் தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். தேவ மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிற நீங்கள் அந்த ஒரு இடம் தான் தேவனுடைய ஆலயம். தேவனுடைய மகிமையால் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்மை நிரப்புகிற இடம் அது தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. நீங்கள் பார்க்க உணர முடியும். கடைசியாக உங்கள் சரீரமே தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. நீங்கள் ஒரு நடமாடுகிற ஆலயமாய் மாறிவிடுகிறீர்கள். தேவ சமூகத்தை தேடி ஓடுகிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் இன்பமாய் மாற்றிவிடுவார். உங்கள் இருதயம் தேவன் தருகிற இளைப்பாறுதலை அனுபவிக்கும். தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பட்டும். தேவனை தேடுகிறவர்களுடைய இருதயம் வாழும் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாய் உங்கள் இருதயம் கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழக் கடவது. காரணம், இதுவரை தோய்ந்து வறண்டு போயிருந்த உங்கள் இருதயம் களிகூற ஆரம்பித்து விட்டபடினால் உங்கள் குடும்பத்திலே அந்த மகிழ்ச்சியும் சமாதானமும் ஆளுகையும் செய்யும். அவருடைய பராமரிப்பின் கீழ் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வைத்து தேவன் பாதுகாப்பார். உங்களை கெடுக்க நினைக்கிற சத்ருவையும் அவனுடைய சேனைகளையும் கர்த்தரே முன்னின்று அழித்து போடுவார். உங்களையோ தம்முடைய மகிமையின் பரவசத்தினால் நிரப்பி ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கள். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவதான தேவனுடைய சமூகத்தை நாடுங்கள். கர்த்தருடைய சமூகமே நமக்கு நித்திய பேரின்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த நித்திய பேரின்பத்தை பெற்றுக்கொள்ள நாம் காத்திருப்போம். தேவனுடைய சமூகத்தை நாடுவோம், வாஞ்சிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.